அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம 7ஆம் வகுப்புல 4 வகை குறுக்கங்கள், அதாவது 7-2 உள்ள இலக்கணத்தை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து ஸோ குரூப் 4 மற்றும் குரூப் 2 ப்ரிலிம்ஸ்க்கான ஷார்ட்கட்ஸ் வீடியோஸ் வந்து நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சார்பெழுத்துக்களினுடைய வகைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். ஒரு 10 எண்ணம் இருந்துச்சு. அதில் ஸோ போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, குற்றியலுகரம், குற்றியலுகரம் அப்படிங்கிற ரெண்டு கான்செப்ட் பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது ஒரு 4 வகை குறுக்கங்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்ட்டு. ஸோ அந்த வேர்டே நமக்கு வந்து சொல்லுது பாருங்க. குறுக்கம் அப்படின்னா என்னது? ஸோ சுருங்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த ஐ அப்படிங்கிறது ஒரு நெடில் எழுத்து. அந்த நெடில் எழுத்துக்குரிய மாத்திரை வந்து 2. அந்த 2 மாத்திரையிலிருந்து 1.5 மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். ஸோ இது வந்து ஐகார குறுக்கம்பாங்க. ஔகார குறுக்கம் அப்படிங்கிறது ஸோ அவ்வும் நெடிலெழுத்து. அப்போ அது தன்னுடைய மாத்திரையிலிருந்து எப்படி எப்படி குறைந்து ஒலிக்குது, அது எந்தெந்த இடத்துல வருது, இதான் வந்து இதில் உள்ள கான்செப்ட், வேற ஒன்றுமே கிடையாது. சரியா? ஸோ இதில் வந்து நமக்கு ஐ அப்படிங்கிறது 1.5 மாத்திரையாக குறையுது, ஒரு மாத்திரையாக குறையுமா அப்படிங்கிறதும், அவ்வுங்கிறது 1.5 மாத்திரையாக குறையுது, ஒரு மாத்திரையாக குறையுமா அப்படிங்கிறது தான் இதில் ட்விஸ்டான ஒன்று. சரியா? ஸோ எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கான்செப்ட். நம்ம இதை ஷார்ட்கட்டாக சொல்லிக் கொடுக்க போகிறோம். சரி வாங்க. இப்போ இந்த ஐகார குறுக்கத்தில் பாருங்க, ஐ அப்படிங்கிறது தனியாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து தனக்குரிய 2 மாத்திரை அளவில் பக்காவாக ஒழிச்சிரும். ஆனால் அது முதல், இடை, இறுதி இந்த 3 இடங்கள்ல வரும்பொழுது தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும். ஸோ இப்படி குறைந்து ஒலிச்சுது அப்படின்னா அதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், குறுக்கம் அப்படின்னு சொல்றோம். அதில் வந்து பாருங்க, ஐனா என்னது, நமக்கு கண் அப்படின்னு வச்சுக்கோங்க. அது சரியா? ஸோ கண் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ ஆரம்பத்தில் சில பேருக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த 1.5 கண்ணு தான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து ஷார்ட்கட்காக தான். முதல்ல வந்து ஒருத்தனுக்கு 1.5 கண்ணு தான் தெரியுது அப்படின்னா அவனுடைய வாழ்க்கையில இடைப்பட்ட பகுதியிலையும் இறுதி பகுதியிலையும் அவனுக்கு ஒரு கண்ணு தான் தெரியும், அரை கண்ணு தெரியாமலே போயிடும். ஸோ இதுதான் ஷார்ட்கட். ஸோ இப்போ அந்த ஐ அப்படிங்கிறது முதலில் 1.5, ஸோ இடையிலும் இறுதியிலும் 1 வந்துடும். ஸோ இதான் வந்து உங்களுக்கு மேட்டர். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, அவ்வும் அதே மாதிரி தான். தனியாக ஒலிக்கும் பொழுது தனக்குரிய 2 மாத்திரை அளவில் முழுசாக ஒலிச்சிரும். அதே இது ஸோ சேர்ந்து ஒலிக்கும் பொழுது, ஸோ ஔவையார் வௌவால் அப்படின்னு ஒலிக்கும் பொழுது தனக்குரிய 1.5, ஒரு 2 மாத்திரையிலிருந்து 1.5 மாத்திரையாக மட்டும் குறைந்து ஒலிக்கும். ஸோ சங்க காலத்தில் ஔவையார் அப்படிங்கிறவங்க வந்து யாருன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு புலவர் அப்படிம்பாங்க. புலமையில ஸோ ரொம்ப புலமை பெற்றவங்கள ஔவையார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஔவையாருங்கிறது எனக்கு ஒரு பட்டம் தான். சரியா? ஸோ தனியான ஒரு நேமுங்கிறது கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது இந்த ஔகார குறுக்கம்ங்கிறது என்னன்னா, ஔவையார் எந்த பிரச்சனைனாலும் சரி முதல்ல வந்து நிற்கிறது ஔவையார் தான். ஸோ பிரச்சனையினுடைய இடையிலேயோ இறுதியிலேயோ ஔவையார் வரமாட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ ஔகாரம் வந்து சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வராது, முதலில் மட்டும்தான் வரும். வரும் பொழுது 1.5 ரைட்டாக மாத்திரையாக தான் ஒலிக்கும். அது மாதிரி ஔவையார் வந்து நினச்சவங்க ஒரு கம்பு ஊனிட்டு வருவாங்க பார்த்துருக்கீங்களா? ஸோ அந்த கம்பு 3 காலில் நடந்து வராங்க அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ மகர குறுக்கம்னா என்னப்பா? இந்த மகரம்னா இம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். இந்த இம் இருக்குல்ல, இம்முக்கு மாத்திரை எவ்வளவு? ஸோ மெய்யெழுத்துக்கு மாத்திரை அரை. இந்த அரை மாத்திரை கால் மாத்திரையாக குறைஞ்சி ஒலிக்க போகுது. சரியா? ஸோ இதுக்கு எந்தெந்த இடம் அப்படின்னு இருக்கான்னா கிடையாது. இதுக்கு ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள் தான். சரியா? ஸோ மகரத்தை தொடர்ந்து வகரம் வரணும். ரைட்டா? ஸோ மகரத்தை தொடர்ந்து வகரம் வந்துச்சு அப்படின்னா அது வந்து என்னது, தனக்குரிய ஒரு மாத்திரை அளவுலேருந்து அரை மாத்திரை அளவுலேருந்து கால் மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், வளம் கூட்டல் வந்தான், வளம் வந்தான். நம்ம வந்து சேர்ந்து சொல்லும்போது என்ன சொல்லுவோம்? வளம் வந்தான்னு சொல்ல மாட்டோம், வளம் வந்தான். ரைட்டா? ஸோ படம் கூட்டல் பார்த்தான் அப்படிங்கிற படம் பார்த்தான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் வளம் கூட்டல் வந்தான் அப்படிங்கிற வளம் வந்தான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இம்மு வந்து தனக்குரிய அந்த அரை மாத்திரை அளவு கூட ஒலிக்காமல் குறைந்து ஒலிக்கிறதுனால அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னொன்று சொல்லுவாங்க, இந்த போலும் அருளும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இப்போதைக்கு வழக்கில் கிடையாது. ஸோ இருந்தாலும் சொல்லுவாங்க. ஸோ போலும் அப்படிங்கிறத போன் அப்படின்னும், மருளும் அப்படிங்கிறத மருண் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சொல்ல மகரமை வந்து நகரமாக ஒளி மாதிரி இருக்குது, அதனால தன்னுடைய மாத்திரைகள் வந்து கம்மியாக ஒலிக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட வேண்டியது, இந்த லகரம் வந்ததுன்னா இந்த நகரம் வரணும். ஸோ இந்த லகரம் வந்ததுன்னா இந்த 3 சுழி நகரம் வரணும். இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா you will success. So next பாருங்கள், ஆயுத குறுக்கம். நம்ம ஆயுத எழுத்துனால என்ன நினச்சிருக்கோம்? ஸோ எக்கு அக்கு, ஸோ இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா இது வந்து என்னது, ஒரு ஆயுத எழுத்துக்குன்னு ஆயுத எழுத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா சில கிரைட்டீரியா இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு ஆயுத எழுத்து எழுதுகிறோம், ஒரு ஆயுத வார்த்தை எழுத போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஸோ ஏதோ ஒரு குறில் எழுத்து இருக்கணும். ரைட்டா? ஸோ குறில் எழுத்து இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா 3 அந்த நம்ம ஆயுத எழுத்து இருக்கணும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக என்ன இருக்கணும், இந்த வல்லின உகரங்கள் தான் இருக்கணும். சரியா? ஸோ வல்லின உகரங்கள் இருந்ததுன்னா அது முழுமையாக தனக்குரிய அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஆனால் அதுக்கு இல்லாமல் வேற ஏதாட்டும் வந்துச்சு அப்படின்னா அது வந்து எப்படி ஒலிக்கும்? ஸோ கால் மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். அதை தான் நம்ம என்ன சொல்ல போகிறோம், இதில் பார்க்க போகிறோம். ஸோ முள் கூட்டல் தீதை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முட்டிது அப்படின்னும் கல் கூட்டல் தீதை கற்றீது அப்படின்னு பிரிக்கிறாங்க. ஸோ இதில் பாருங்க, இந்த ஆயுதத்துக்கு அப்புறம் என்ன வரல, ஸோ வல்லின இது வரல. ரைட்டா? ஸோ வல்லின உகரம் வரல. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், இதை ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்துகிட்டே இருக்குது. தொடர்ந்து வாட்ச் பண்ணி இந்த குரூப் 4 உங்களுடைய ஆக்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.